ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முத்துக்குமரனுக்கு ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் சரி வெளியும் சரி பெருகி கொண்டே இருக்கிறது. ஸோ முத்துக்குமரன் டைட்டிலை நோக்கி நகர்ந்து கொண்டு விட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ 80% அவர் தான் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்பயும் நமக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இன்னும் ஒரு வாரம் தான் டிக்கெட் ஃபினாலே முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிடும் டைட்டில் அவருக்கு போகுதா இல்லையா, இல்லை வேறு யாருக்காவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஓடக்கூடிய நபர்களில் ஒருவராக முத்துக்குமரன் இருக்கிறார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, சௌந்தர்யாவும் தீபக்கும் ஒரு கான்வர்சேஷன் வந்து உள்ளே போயிட்டு இருக்கு. அதாவது எனக்கு வந்து என்னன்னு தெரில, முத்துவை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து தீபக் கிட்ட பேசுகிறாங்க. இது ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு பெரிய கான்வர்சேஷன் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி வந்து பேசுனதே கிடையாது. ரெண்டு பேரும் எப்பயாவது தான் பேசுவாங்க. அதுவும் முத்துவை பற்றி ரெண்டு பேரும் பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் எனக்கு வந்து காம்படிட்டிவான ஒரு பிளேயர் தான், பட் இருந்தாலும் இந்த இடத்தில் எனக்கு வந்து அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அவன்கிட்ட சொன்னதே கிடையாது, நீ என்னுடைய ஃபேவரட்டான ஒரு பிளேயர், ஒன் ஆஃப் the ஃபேவரட்டான பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது கேமுக்கு நல்லா இருக்காதுன்றதுக்காக நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தீபக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்குறப்ப அவனுக்கு ஏதோ அவன் டாஸ்கில் விட்டுருங்க, டாஸ்க்கு கேமில் விட்டுருங்க, அது எனக்கு பிடிக்காது அவனை. பட் இருந்தாலும் அதாவது பிடிக்காதுன்னா ஃபைட் பண்ணுவான் அவன் கூட. பட் அவன் சாப்பிட்றதா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து அவன் எல்லாருக்கிட்டையும் போய் பேசுகிறதா இருக்கட்டும், அவன் பழகுற விதமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையாக எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்ல, உடனே வந்து தீபக் வந்து ஆமாம் அப்படி தான் எனக்கும் தோணுது, அவன் வந்து எதுனாலும் சரி அவன்கிட்ட போய் பேசலாம், திறந்த புத்தகம் மாதிரி தான் அவன், போய் பேசலாம், போனால் வந்து பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து என்ன மனதில் நினைக்கிறோமோ அதை வந்து ஈஸியாக அதை கேட்ச் பண்ணி அவன் வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு பாயிண்ட் வந்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது மட்டும் இல்லாமல் அவன் சாப்பிட்ற விஷயம் பார்த்துருக்கியா, ரொம்ப பயங்கரமாக சாப்பிடுவான், அதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுப்பான், அதே மாதிரி அவன் எல்லாத்துக்கும் ரெஸ்பெக்ட் அந்த வேல்யூ கொடுக்குறது, அவனுக்கு வந்து நல்லா அவனை வளர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தீபக் வந்து சொல்கிறார். முத்துவை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா எனக்கு வந்து அந்த டாஸ்க்கை தாண்டி முத்து வந்து ரொம்ப ரொம்ப favourite, one of my favourite அப்படின்றாங்க. ஒன் ஆஃப் my favourite, அப்போ நான் ஃபேவரட் இல்லையான்றார் தீபக்கு. ஏங்க அதான் ஒன் ஆஃப் my ஃபேவரட்ல அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுது, very good boy, nice boy, நல்லா வளர்த்துருக்காங்க அவனை, ரெஸ்பெக்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ப்ளஸ் அவன் எதுவுமே மனசில் வச்சுக்கிற ஒரு ஆள் கிடையாது, எதுனாலும் மூஞ்சி நேராக வந்து பேசிடுறான், அது வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்றாங்க. எனக்கும் அவனுடைய கமிட்மெண்ட் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ வெரி குட். ஒரு டாப் பிளேயர்ஸ்லேருந்து இந்த மாதிரி முத்துக்குமரன் அவர்களுக்கும் அவனுடைய எஃபர்ட்டுக்கு ஒரு வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is good. So மக்களும் அதுதான் நினச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் முத்துக்குமரனுக்கு அந்த ஒரு 2-3 இன்ஸ்டன்ஸ் தான் கொஞ்சம் பேக் ஃபேர் ஆகிடுச்சு. இந்த பிக் பாஸ்கிட்ட பேசினது, ப்ளஸ் வந்து அந்த நேற்று இஷ்யூ, ராணுவோட அம்மா இஷ்யூ, அப்புறம் சில விஷயங்கள் அவர் தவிர்த்துருக்கலாம் அந்த சௌந்தர்யா பற்றி பேசினது. பட் it's okay. கிராஃபுங்கிறது முதல் இருந்தால் நம்ம பார்க்கணும். நம்ம நடுவில் நடுவில் கொஞ்சம் ஏற்ற இறக்கிறதா தான் கிராஃப், அப்படியே நேராக ஸ்டேபிளாக இருந்தால் அது எப்படி கிராஃப்? ஸோ ஓகே தான். அடுத்து வர்ஷினி வெங்கட் சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்களே, வைல்டு கார்டு என்ட்ரி.
வைல்டு கார்டு வந்தாங்கல்ல, அவங்க வந்து கிளம்புனாங்க வீட்டுக்கு. அவங்க போய் இந்த ப்ரொமோலாம் இன்றைக்கி பார்த்துட்டு முத்துக்குமரனுக்கு ஆதரவாக அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரல் எழுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு ஏன் முத்துக்குமரனை பிடிக்குதுன்னே தெரில, அவனை பார்த்தாலே எனக்கு வந்து கொஞ்சம் எப்படி அவன் உள்ளே இருந்தானோ அதே மாதிரி தான் இப்பயும் வந்து அவன் இருக்கான். அவன் கேரக்டரை மாற்றிக்கவே இல்லை எங்கேயுமே. கேரக்டர் ஆர்க்குங்கிறது அழகாக அவன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் செட் பண்ணி வச்சுருக்கான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பிஆர்லாம் இல்லை அவனுக்கு, எனக்கு நெஞ்சார்ந்த ஒரு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொடுக்கணும் போல தோணுது. ஸோ கண்டிப்பாக அவன் வந்து வின் பண்ணுவான் டைட்டில் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா என்னுடைய மனதையும் அவன் வந்து கவர்ந்துட்டான் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு ஆதரவாக வர்ஷினி வெங்கட் அவர்கள் இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அது நல்லா ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோப்பை கப் ஒரு கை வச்சு நகர்த்துற மாதிரி கை வைக்கிறதுக்கு அப்படியே ட்ரை பண்ணுறாரு நம்ம முத்துக்குமரன். ஸோ இன்னும் 2 வாரங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஈஸியாக நம்ம சொல்லிட முடியாது முத்துக்குமரன் தான் டைட்டில் அப்படின்ற மாதிரி. அதற்கும் போராட்டம் இருக்குது, போட்டி இருக்குது. பட் முத்துக்குமரன் லீட்ஸ், ஃப்ரண்ட்லேருந்து லீட் பண்ணுறாரு அப்படிங்கிறது மூலமாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா பவி கிட்ட கேட்டாங்க, என்ன உன் அண்ணன் வந்து நேற்று வந்திருந்தார்ல பிரதர், அவர் வந்து பார்த்தோன்னா என்ன சொன்னார் என்னை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஒன்றும் சொல்லே அப்படின்றாங்க. இல்லை ஏதோ நாமினேஷன் ஏதோ பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஆமாம் நாமினேஷன் நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னோடனே ஜாக்லின் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை தப்பு வந்து பண்ணாங்க. நாமினேஷன் டிஸ்கஷன் முத்து, மஞ்சரி, ஜாக், தீபக் வந்து பண்ணாங்கல்ல, அதை வந்து பவித்ரா வந்து கேட்டவொடனே அப்படியே சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கீப் ஆன் இந்த சீசனில் இது வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை வந்து பவி போட்டு உடச்சிட்டு என்ன இப்படி கேட்குறா அவ, என் தம்பி அதான் பிரதர் வந்து என்ன பண்ணிட்டார் பெருசாக, அவர் உண்மைதானே சொன்னார், அதுக்கு எதுக்கு இது சரி விடு விடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு தான் சமாதானப்படுத்தியிருந்தாங்க. அதுதான்.